ஒவ்வொரு வருடமும் எத்தனையோ பண்டிகைகளும் திருவிழாக்களும் வந்தாலும் ஏழை முதல் பணக்காரர் வரை எல்லாராலும் ஒருவித பரபரப்பாகவும் படபடப்பாகவும் எதிர்பார்க்கப்படும் தினம் அட்சய திருதியை. இந்த நாளில் ஒரு குந்துமணி தங்கமோ வெள்ளியோ அல்லது வேறு ஏதாவது உயர்ந்த பொருளோ வாங்கிவிட வேண்டும் என்பது எல்லோருடைய ஆசையாக இருக்கு. அப்படி முடியாதவங்க ஒரு புதிய ஆடையாவது வாங்க வேண்டும் என்பது எல்லோருடைய ஆசையாக இருக்குங்க. இது இன்றல்ல நேற்றல்லங்க, புராண காலம் முதலே இந்த அட்சய திதிக்கு ஒரு தனி பெருமை உண்டுங்க. வேதவியாசர் விஷ்ணுவின் அம்சமாகும். வருங்காலத்தின் வேதத்தை அனைவராலும் படிக்கவோ அதன் வழி நடக்கவோ இயலாது என்பதால் வேதத்தின் சாரத்தை மகாபாரத வடிவில் சித்திரமாக்க நினைத்தார் வியாசர். வியாச முனிவர் மகாபாரதத்தை எழுத விநாயகரை தொழுதார். அவரும் ஒப்புக்கொண்டார். நிறுத்தாமல் எழுதும்படி சொல்ல வேண்டும் என்பது கணபதியின் நிபந்தனை. அதேபோல் பொருள் புரியாமல் எழுதக்கூடாது என்பது வியாசரின் நிபந்தனை. இருவரும் ஒப்புக்கொள்ள மகாபாரதம் உருவானது. அப்படி ஒற்றை தந்தத்தையே எழுதுகோலாக கொண்டு வியாசர் சொல்ல சொல்ல விநாயகர் மகாபாரதத்தை எழுதியது இந்த அட்சய திருதி அன்னைக்கு தாங்க.